வந்துட்டு லைவ்ல என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதுதான். என்னன்னா ஒரு கேப்டனுக்கானது ஒண்ணு, ஓகேங்களா? அது ஒரு கேப்டனுக்கானது. என்னன்னு பாத்தீங்கன்னா வார வாரம் Captain வரவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, ஒரு பரிசை கொடுப்பாங்க. என்ன பரிசுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம அருணுக்கு வந்துட்டு அந்த ஒரு கோட்டு கொடுத்திருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு மஞ்சரிக்கு வந்துட்டு அதுல எல்லாம் பேட்ச் கொடுத்திருந்தாங்க. பேட்சை பத்தி போன வாரம்லாம் சுத்தமா கண்டுக்கவே இல்லை. பேட்ச் இருந்துச்சா என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியலங்க. பேட்ச் வந்துட்டு வச்சிருந்தாங்களா, டே பேட்ச் இருந்துச்சாடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டா கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வாரம் எது கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பூச்சட்டி. எப்படின்னா பூச்சட்டி இருக்கும்ல, அந்த ஒரு சின்ன ஃபிளவர்ஸ் அது வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுல மொத்தம் அஞ்சு ஃபிளவர் இருக்கும். அஞ்சு ஃபிளவர் அந்த தீபக்கோட Captain எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு, எப்படி ஆஹ் ஒரு நெகட்டிவா போச்சுன்னா இது வந்து இவர் பண்றது பிடிக்கல, இவர் பண்ணது சரியில்லை அப்படிங்கிறதுனா அந்த ஒரு பூத்தொட்டில இருந்து அது வந்துட்டு அந்த ஒரு பூவை கட் பண்ணிடலாம். அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு கத்திரிக்கோல் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்கோல், அப்புறம் வந்துட்டு பூ ஆஹ் பூ கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா அந்த ஒரு பூ பூ வந்துட்டு கட் பண்ணி லிவிங் ஏரியால வச்சிருப்பாங்க. அந்த ஒரு பூத்தொட்டி எப்பயுமே வந்துட்டு லிவிங் ஏரியால இருக்கும். இவருக்கு அதான் ஒரு பிளஸ் ஆனது. ஏன்னா எப்பயுமே வந்துட்டு கோட்டா இருந்தாலும் சரி, அந்த ஒரு பேட்சா இருந்தாலும் சரி, எப்பயாச்சும் நம்ம கண்டிப்பாகவே மறந்துடுவோம், எப்படியா இருந்தாலும் மறந்துடுவோம். இருந்தாலும் வந்துட்டு நம்ம அந்த ஒரு பூச்சொட்டி கொடுத்தது வந்துட்டு இவருக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆயிருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா அது ஒரு லிவிங் ஏரியாலேயே வச்சிருப்பாங்க. அது தூக்கிட்டு போகணும், அது தூக்கிட்டு வரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அது மறந்துடணும், மறக்கலங்கிற அவசியம் கிடையாது. இந்த பூத்தொட்டி இருந்தா வந்துட்டு நீங்க வந்துட்டு யாருக்கு வந்துட்டு இவர் மேல வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு இது இருக்கோ, அது வந்துட்டு அந்த குறைகள் இருக்கோ அதை சொல்லிட்டு அந்த ஒரு பூவை கட் பண்ணலாம். அந்த ஒரு அஞ்சு பூ கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம தலைவனுக்கு வந்துட்டு அஞ்சு வந்துட்டு ஸ்டிக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு மூணு இது வந்துட்டு மஞ்சரிக்கு வந்து பேட்ச் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்துட்டு அஞ்சு பூ கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு பூ வந்துட்டு கட் பண்ணீங்கன்னா வந்துட்டு அவரோட கேப்டன்சி பதவி வந்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அது வந்துட்டு லிவிங் ஏரியால இருக்குது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத. அவர் வந்துட்டு ஏற்கனவே வந்து கேப்டன்சி ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா லைவ்ல கூட வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா அந்த ஒரு எப்படி சொல்றது, ஆஹ் அந்த ஒரு உங்களை பத்தி இப்ப வந்து ஒரு ஆள் வராங்கன்னா, இப்ப சௌந்தர்யா வராங்கன்னா மிச்ச ஹவுஸ்மேட்டை பத்தி ஒரு நல்லதா ஒரு கருத்து வந்துட்டு சொல்லிட்டு போங்க. இவங்க இப்படி இருந்தா இப்படி இருக்காங்க, இப்படி நல்லா இருக்காங்க, இவங்க கியூட்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு என்டர்டைமா வந்துட்டு நல்லா பண்றாரு அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லேயே பண்றாரு. போக போக பண்ணுவாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து எல்லாருமே ஸ்டார்டிங்ல வந்து எல்லாருமே சுறு சுறு சுருன்னு தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து வெளியில இருக்கும்போது வந்துட்டு அது போனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் போனதுக்கு அப்புறம் வெறுத்துருங்கள, அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கறத நம்ம காத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு தீபக் பண்றது வந்து தீபக் கேப்டன்சி வந்துட்டு எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, ரொம்ப அப்படியே மைண்ட் திங்கிங்கா இருப்பாரு, எல்லாமே வந்துட்டு சூப்பரா ஒரு இது பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். அண்ட் அதுதான் வந்துட்டு அவங்க ஒய்ஃபு கிட்டயும் வந்துட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு, இது மாதிரி வந்துட்டு என் கேப்டன்சியா இருக்க ஒரு அரிய வாய்ப்பு, அது வந்துட்டு சூப்பரா நான் மெயின்டைன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். அவங்க ஒய்ஃப் கிட்ட எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்காங்க, நான் நல்லா சூப்பரா பண்ணுவேன் அப்படிங்கிறது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத சில் பண்றோம், வெயிட் பண்றோம். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பை.